கட்டணமில்லா பேருந்து திட்டத்தில் தற்போது உள்ள நன்மைகள், சவால்கள், இன்னும் இந்த திட்டத்தை எப்படி முன்னேற்றலாம் என்பது குறித்து முதுநிலை PhD மாணவர்கள் ஆய்வு செய்யலாம். இந்த தரவுகள் நிச்சயம் அரசுக்கு மிக உதவியாக இருப்பதோடு சமூகத்திற்கும் நன்மை பயக்கும். குறிப்பாக பணிக்கு செல்லும் பெண்கள் மற்றும் கல்லூரிக்கு போகும் பெண்களுக்கு இந்த திட்டம் பொருளாதார ரீதியில் எப்படி கை கொடுத்தது, இந்த திட்டத்தால் விளைந்த சொசைட்டல் இம்பாக்ட்ஸ் என்ன என்பது குறித்து மேல் ஆய்வினை முன்னெடுக்க வேண்டும். தற்போதுள்ள வசதியில் உள்ள குறைகள், யாரெல்லாம் விடுபட்டு போகிறார்கள், பேருந்துகளில் பயனாளர்கள் கண்ணியமாக நடத்தப்படுகிறார்களா, இருசக்கர வாகனம் வைத்திருந்தவர்கள் எத்தனை பேர் தற்போது கட்டணமில்லா பேருந்து வசதிக்கு மாறியுள்ளனர், இப்படி பல்வேறு கேள்விகளை தயாரித்து பயனாளர்களிடம் ஒரு சர்வே எடுக்கலாம். இதை விடுத்து வழக்கம் போல மீடியாக்கள், யூடியூப் சேனல்கள் வியூயர் சென்சேஷனை மட்டுமே முன்வைத்து பெண்களிடம் இந்த திட்டம் மோசமானது, சுயமரியாதையற்றது போன்ற பார்வையினை திணிக்க முயல்வது மிக அபத்தமானது. அவை நம் கைவிரலை கொண்டே நம் கண்களை குத்துவதற்கு சமம். உயர்கல்வி பயிலும் மாணவர்களே, நீங்கள் மேற்குலகிடமிருந்து கற்க வேண்டியது நிறைய உள்ளது. ஆய்வு தரவுகள் அடிப்படையிலான விவாதம், பாலிசி மாற்றம், டெக்னாலஜி அடாப்ஷன் போன்றவையே சமகால சமூகத்திற்கு தேவை. அதற்கான பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு உள்ளது. கல்லூரி, பல்கலைக்கழகங்களில் உள்ள கிளப்புகளில் அரசு நலத்திட்டங்கள் குறித்து விவாதம் செய்யுங்கள். அதனை ஒரு அறிக்கையாக மாற்றி உள்ளூர் செய்தித்தாள்களில் பிரசுரம் செய்ய சொல்லி அழுத்தம் கொடுங்கள். குறிப்பிட்ட அமைச்சரும் மற்றும் முதல்வரின் தனிப்பட்ட பிரிவுக்கு உங்கள் விவாதங்கள் மீதான அறிக்கைகளை அனுப்புங்கள். கல்வி நிறுவனங்கள் சனநாயகத்தன்மை நிரம்பிய உரையாடலுக்கு மாணவர்களை உற்சாகப்படுத்துங்கள். இல்லையே வெறும் டிகிரி படிப்பு போதும் என வெளியே வரும் மாணவர்களுக்கு கிரிட்டிக்கல் அனாலிசிஸ் என்னும் திறன் இல்லாமலேயே போகும். அரசின் நலத்திட்டங்கள் மற்றும் அதன் செயல்பாடுகளில் மாணவர்கள் எவ்வாறு பாலிசி மாற்றத்தில் மறைமுக பங்கேற்க முடியும் என்பது குறித்து சிந்தியுங்கள். இல்லையே இறுதி வரை மீடியாக்கள் மட்டுமே உங்கள் தலையெழுத்தை எழுதி கொண்டிருப்பார்கள். குறிப்பு: ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எனது முதுநிலை மாணவர்களிடம் ஆற்றல் பொருளாதாரம் தலைப்பில் உரையாடல் வகுப்பாக வைத்துள்ளேன். தொடர்ச்சியாக கேட்கப்படும் கேள்விகள், அதன் மீதான விவாதங்களை தொகுத்து வைக்கிறேன். இறுதியில் அதனை ஒரு ஆய்வு கட்டுரையாக சமர்ப்பிக்க உள்ளேன். மேலும் எனது வகுப்பு மாணவர்களை அரசின் பாலிசி விவாதங்களில் பங்கேற்க உற்சாகப்படுத்துகிறேன். இந்த வார வகுப்பில் பிரிட்டனில் தற்போது உயர்த்தப்பட்டுள்ள மின் மற்றும் கேஸ் கட்டணம் குறித்த தலைப்பில் நடைபெற உள்ளது. இப்படிக்கு முனைவர் சுதாகர் பிச்சைமுத்து.